தாராபுரத்தில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவை ஒட்டி ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணியை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி கொடியசைத்து தொடக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி புதிய பேருந்து நிலையம் முன்பு தொடக்கி வைத்தார். பெண்கள், குழந்தைகளிடையே ஊட்டச்சத்து தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் ஊட்டச்சத்து மாத விழாவாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தாராபுரத்தில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவினை முன்னிட்டு ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடைபெற்ற ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர். பின்னர் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் கிரிஜா பேசியதாவது: பொதுமக்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு தொடர்பான விழிப்புணர்வு மற்றும் திட்டம் குறித்த விழிப்புணர்வு வட்டார அலுவலகங்கள் மற்றும் அனைத்து அங்கன்வாடி மையங்களிலும் செப்டம்பர் ஒன்று முதல் முப்பதாம் தேதி வரை நடத்த ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகளின் கீழ் மாவட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டு அங்கன்வாடி மையங்களில் கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், பிறந்தது முதல் ஆறு வயது வரையுள்ள குழந்தைகள் மற்றும் வளர் இளம் பெண்களின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துவதற்காக ஊட்டச்சத்து மாத விழா கொண்டாடப்பட்டு வருகிறது என்றார். இப்பேரணி தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணி அமராவதி ரவுண்டானா, பொள்ளாச்சி சாலை, பூக்கடை கார்னர், பெரிய கடை வீதி வழியாக பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு நிறைவடைந்தது. இதில் அங்கன்வாடி பணியாளர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் தாராபுரம் நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன் மற்றும் தாராபுரம் நகர செயலாளர் முருகானந்தம், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகளின் திட்ட அலுவலர் கிரிஜா மற்றும் தனியார் கல்லூரி மாணவிகள், ஆசிரியர்கள், எண்ணம் போல் வாழ்க்கை அறக்கட்டளை நிறுவனர் நெல்சன் மற்றும் குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.